ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிராமத்துக்கு அதில் கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறவங்கள பேரை நம்ம எப்போதும் சொல்லுவோம். ஆனால் சில பேர் ஃபீல் பண்ணுறீங்க, என் பேர் வரவே மாட்டுது, வந்தவங்க பேரே வருதுன்னு. அதனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னென்னா, இனிமேல் ஃபஸ்ட்டு 10 பேர் யார் பதில் சொல்கிறீங்களோ அவங்க பேர்லாம் நம்ம கிராமத்துக்கு அதில் அனௌன்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். என்னால் 10 பேரையும் கதாபாத்திரத்துக்குள்ளே கொண்டு வர முடியாது. அதனால் இனிமேல் கதாபாத்திரத்தில் கொண்டு வராமல் பேரை மட்டும் அனௌன்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஓகேவான்னு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். சில பேர் ஃபீல் பண்ணுறீங்க, அது எனக்கு புரியுது. ஆனாலும் என்னால் எல்லாரையும் கதாபாத்திரத்துக்குள்ளே கொண்டு வர முடியாது. தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. இனிமேல் ஒரு 10 பேரோட அனௌன்ஸ் பண்ணுறேன், யார் யார் கரெக்டாக பதில் சொல்லியிருக்கீங்க உங்கள் பேரை நான் இந்த கிராமத்துக்கு அதில் சொல்கிறேன். ஓகேவா? சரி, நேற்று எபிசோடில் கரெக்டாக பதில் சொன்னால் அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? தோழி அருணா, கோகிலா, ஜீவிதா, சாந்தி, சந்திரகலா, ராஜஸ்ரீ, வின்சி, யோகிதா கார்த்திகேயன், மகிஷாலினி, சுப்பு அண்ட் சிவகாமி. வாழ்த்துக்கள் என் நண்பர்களே. இவ்வளோ பேர் சரியான பதில் சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வீடியோ பார்க்குறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கோச்சிக்காதீங்க யாரும், உங்கள் பேரும் ஒரு நாள் கண்டிப்பாக வரும். சரி, இந்த வீடியோக்குள்ளே போகலாமா இன்னைக்கு? வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் ரொம்ப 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 கம்மியாக தான் ஏறுறாங்க. ரொம்ப கொஞ்சம் கவலையாக இருக்குது. மற்ற சேனல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைபர் ஏறுறாங்க. எனக்கு ஒவ்வொன்றா தான் ஏறுறதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனாலும் நான் துவண்டு போகாமல் நீங்கள் வீடியோ பார்த்து பதில் சொல்கிறதுக்காகவே நான் டெய்லி வீடியோ எடுக்கிறேன். பார்ப்போம் இனிமேல் ஏதாவது சப்ஸ்கிரைபர் ஏறுறாங்களான்னு. சரி வாங்க போகலாம் இன்னைக்கு கிராமத்து காதலுக்குள்ள.
Ice ice, ball ice, cup ice, ice ice, mango ice, semiya ice.
என்ன வெளியே ஐஸ் சவுண்டு கேட்குது? நம்ம வீட்டில் போய் பார்ப்போம். ஐயோ, இது அர்னால்டாச்சே, இவன் எதுக்கு இங்க வந்தா? ஏ அர்னால்டு!
பேபிமா, உன்னை பக்கம் தான் வந்தேன். வா வா, கீழே வா.
அட லூசு பையலே, இரு வரேன் வரேன். இவன் என்னத்துக்கு வந்து தொலைச்சான் தெரியலையே. ஏ அர்னால்டு, எதுக்கு இங்க வந்த?
பின்ன என்ன பேபிமா, நான் உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ கட் பண்ணிட்டே இருக்க. வேற வழி தெரியல, அதான் ஐஸ் பாயா வந்துட்டேன். ஐஸ் ஐஸ் கோன் ஐஸ் எப்படி?
ஏ அர்னால்டு, உன்கிட்ட தான் சொல்லியிருக்கல இது மாதிரிலாம் பண்ணாதன்னு. வீட்டுல யாராவது பார்த்துட்டா என்ன செய்யறது?
போ பேபிமா, நீ தான் ஃபோன் எடுக்கவே மாட்ற, கட் பண்ணிடுற. நீ மட்டும் ஃபோன் எடுத்து பேசியிருந்தனா நான் எதுக்கு இப்போ ஐஸ் பாயா வர போறேன்?
அர்னால்டு, வீட்டுல எல்லாம் இருந்தாங்க அர்னால்டு, அதான் தான் போன் எடுக்க முடியல. நேத்து நீ வந்துட்டு போனது எங்க அம்மா பார்த்துட்டாங்க.
என்ன பேபி சொல்ற? அப்ப என் மாமியார் என்ன பாத்துட்டாங்களா? அப்ப இன்னும் வசதியா போச்சு. சீக்கிரம் நம்மளை பத்தி சொல்லி கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு.
அர்னால்டு, நீ நினைக்கிற மாதிரிலாம் எங்க வீடு கிடையாது அர்னால்டு, ஒத்துக்கவே மாட்டாங்க. நேத்து எங்க அம்மா என்ன செம்ம அடி தெரியுமா?
சொல்லு பேபி, நம்ம காதலை பத்தி, நம்ம எப்படிலாம் காதலிச்சோன்னு எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. நீ வேணா சொல்லு, நான் வந்து பேசட்டுமா?
ஐயோ, அந்த தப்பு மட்டும் பண்ணிடாத. தயவு செஞ்சு நீ யார் கண்ணிலையும் படத்துக்கு முன்னாடி போயிடு அர்னால்டு. யாராவது பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாகும்.
இங்க பாரு ஜோதிமா, நம்ம சென்னையில இருக்கிறப்ப ஒரு நிமிஷம் கூட என்னை விட்டு நீ பிரிய மாட்ட, சரியா? இப்போ வந்து என்ன போ போன்னு சொல்ற, எனக்கு தெரியாது. உனக்காக மட்டும்தான் நான் இங்க வேலை வெட்டிலாம் விட்டு வந்திருக்கேன். நான் உன்கிட்ட பேசணும், நிறைய பேசணும். நீ இப்போ என் கூட வரியா, இல்லை நான் உன் கூட உள்ள வரட்டா?
ஏய் அர்னால்டு, என்ன சொல்ற? இப்ப எப்படி நான் உன் கூட வரது?
என்ன பேபி, உனக்காக தானே இந்த சைக்கிள்லாம் வாடகைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். வா சைக்கிள் ஏறு, அப்படியே நம்ம சைக்கிள் ரேக்க கட்டி பறக்குது அர்னால்டோட சைக்கிள் அப்படின்னு பாட்டு பார்த்துட்டே போலாம்.
அர்னால்டு, என்ன சொல்ற, சைக்கிள் இல்லையா?
ஆமா பேபி, நீ வந்து சைக்கிள்ல உட்காரு. என்கிட்ட புல்லட்லாம் சென்னையிலே விட்டுட்டு வந்துட்டேன். இல்லாட்டி நம்ம புல்லட்ல போயிருக்கலாம். நம்ம சென்னையில புல்லட்ல போகும்போது நீ என் பின்னாடி உட்காந்துட்டு என்னை கட்டி பிடிச்சிட்டு வருவியே, ஆஹா அதெல்லாம் நினைக்கும் போது போ பேபி, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்.
கருமம் கருமம், தெரியாதனமா இந்த சனியன்ட்டு பழகி தொலைஞ்சிட்டோம். அர்னால்டு, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
சரி, அப்ப நீ இப்போ உடனே உங்க ஊர் எல்லையில இருக்க கரும்பு தோட்டத்துக்கு வரியா?
கரும்பு தோட்டத்துக்கா? எதுக்கு?
நான் உன்கிட்ட பேசணும் பேபிமா, நீ வரியா இல்லையா? இல்லாட்டி வா, உன் ரூம்ல போய் உட்காந்து பேசலாம்.
அதெல்லாம் வேணாம் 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 வேணாம், நான் வரேன் வரேன், நீ இங்க இருந்து கிளம்பு, நான் வரேன்.
அப்ப சரி, நீ இப்போ உடனே கிளம்பி வரியா? நான் போறேன்.
உடனே வர முடியாது அர்னால்டு, கொஞ்ச நேரம் ஆகும். நான் கொஞ்ச நேரம் வீட்டுல எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தானே வரணும்.
அதெல்லாம் முடியாது பேபி, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ இப்போ என் கூட அர்னால்டு கூட சைக்கிள்ல வரியா இல்ல நீயே வரியா? நீயே முடிவு பண்ணிக்கோ.
என்ன ஜோதி யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? ஐஸ் வண்டி கூட பேசிட்டு இருக்கா? யார் அவன்? இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. சரி அர்னால்டு, நான் வரேன் வரேன், நீ முன்னாடி போ, நான் வரேன்.
இப்படிதான் சொல்லி என்னை ஏமாத்திடுற பேபி, அப்புறம் நீ வரவே மாட்ற, போனும் எடுக்க மாட்ற.
என்ன ரொம்ப பழக்கமான மாதிரி பேசிட்டு இருக்கா? அர்னால்டு, சத்தியமா நான் வரேன். ஜோதிமா, ஐயோ, இந்த தமிழ் செல்வி எங்க இங்க வந்தா? ஜோதிமா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது வந்து வந்து ஐஸ் வண்டிக்கிட்ட என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? ஐஸ் வாங்க தான் வந்தேன்.
பாலைஸ் கப்பைஸ் பாலைஸ்.
ஐஸ் வாங்க வந்தீங்களா? என்னமோ ரொம்ப பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் உனக்கு தேவையா? உனக்கு என்ன வேணும் இப்ப? அம்மா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேன். சரி, நான் வரேன், நீ போ.
மேடம் இந்தாங்க ஐஸ். பேபிமா, கரும்பு தோட்டம் வந்துரு.
சரி சரி போ. ஜோதிமா வரீங்களா? அடியே, நீ வேற என்னடி உயிர் எடுத்துட்டு இருக்க? வரேன்னு சொல்லிட்டேன்ல, நான் வரேன் போ.
மேடம் உங்களுக்கு எதுவும் ஐஸ் வேணுமா? பால் ஐஸ், சேமி ஐஸ், எல்லா ஐஸ் இருக்கு, வெரைட்டியான ஐஸ்லாம் இருக்கு.
இல்ல இல்ல, எனக்குலாம் ஐஸ் வேணாம். ஆமா, ஊருக்கு புதுசா இருக்கு, இப்பதான் வந்திருக்கீங்களா அந்த ஊருக்குள்ள?
ஆமா மேடம், பக்கத்து ஊர்ல தான் இருந்தேன், வேலை வாய்ப்பு இல்லை, அதான் இங்க ஐஸ் வண்டி விற்கலான்னு வந்துட்டேன். வேற ஒன்றும் இல்லை, வாங்கிக்கிறீங்களா?
இல்ல இல்ல, எனக்குலாம் வேணாம். சரி, நீ உள்ள போ, நான் வரேன். சரிம்மா. இந்த ஜோதியோட ரியாக்ஷனே சரியில்லையே, ஏதோ ஒன்று தப்பா இருக்கு. நானும் 2-3 நாளா பார்த்துட்டு இருக்கேன், இவ ஏதோ தப்பு பண்றா, இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, கண்டுபிடிச்சே ஆகணும். ஏ அர்னால்டு, கிளம்பு. பாத்தியா, அவ பார்த்துட்டான், நம்மளை மட்டும் சேர்ந்து பார்த்தா அம்புட்டுட்டான்.
சரி சரி, நான் போறேன், நீ வந்துரு. கரும்பு தோட்டம் மறந்துடாத பேபி. பால் ஐஸ் கப் ஐஸ்.
ஐயோ ஐயோ, இங்கிட்டு இந்த அர்னால்டு தொல்லை, இங்கிட்டு இந்த தமிழ் செல்வி தொல்லை, எல்லாம் சேர்ந்து உயிர் எடுக்குதுங்களே. ஜோதி, இப்படி நடுவுல வந்து மாட்டிக்கிட்டியடி. இப்ப கரும்பு தோட்டத்துக்கு போறதா இல்ல தமிழ் செல்வி உள்ள கூப்பிடுறாளே அங்க போறதா, என்ன பண்றது? வேற வழியே இல்ல, கரும்பு தோட்டத்துக்கு தான் போய் ஆகணும். இல்லைன்னா அந்த அர்னால்டு பையன் இங்கேயே வந்துருவான், போயிருவோம் யார்ட்டையும் சொல்லாம. ஆமா, இந்த ஐஸ் வேற. அர்னால்டு, இன்னையோட உன் கதையை முடிக்கிறேன்டா. உனக்கு ஒரு வழி கட்டாம நான் திரும்ப வீட்டுக்கு வரமாட்டேன். அந்த தமிழ் செல்வி திரும்ப வரதுக்குள்ள நம்ம ஓடிடுவோம். எங்க ஜோதியை காணோம்? வரேன்னு சொன்னா ஐஸ் வேற கீழே கிடக்கு, எங்க போயிட்டா? இல்ல இல்ல, ஏதோ ஒரு தப்பு இருக்கு. நம்ம உடனே அவர்கிட்ட சொல்லுவோமா? வேணாம் வேணாம், நம்ம ஏதாவது சொல்ல போய் தப்பாயிடுச்சுன்னா முதல்ல நம்ம என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லுவோம். ஒருவேளை ஜோதிக்கு ஏதாவது பிரச்சனையா? பாவம், யார்ட்டையும் சொல்ல முடியாம தவிக்கிறாளா என்னன்னு தெரியல. என்ன இருந்தாலும் அவளும் ஒரு பொண்ணு தான், நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும் சீக்கிரம். அவளை எந்த பிரச்சனையா இருந்தாலும் காப்பாற்றணும்.
ஐயய்ய, எப்படி அவ காலங்காத்தாலே வாந்தி எடுக்கிறது? ஏ என்னடி ஆச்சு நெட்ட கொக்கி?
தெரியல தே, தெரியல. ஒரே மயக்கமா தலை சுத்துது, வாந்தியா வருது.
என்னத்தை தின்னு தொலைச்சியோ வாந்தி வருது? என்னத்தை கருமத்தை தின்ன சொல்லி தொலை.
நான் ஒன்றும் சாப்பிடல தே.
என்ன பொண்ணு வந்து இங்க சவுண்டா இருக்கு? ரீட்டா என்னமாச்சு? ஏன் இப்படி நிக்கிற வாந்தி எடுத்துட்டு?
ஆமா, என்னத்தை தின்னு தொலைச்சிட்டா போல ஒரே வாந்தி எடுத்துட்டு இருக்கா சனியம் பிடிச்சவ.
ஏண்டி அந்த புள்ளைய ஏதோ வாந்தி எடுத்துட்டு நிக்குது, பாவம் உடம்பு சரியில்லைன்னு நீ ஏன்டி இப்படி சொல்ற?
பின்ன என்ன, ஒழுங்கா வீட்டுல இருந்தா சரி, கண்டத கடையில யூடியூப்ல பார்த்து செஞ்சு திங்க வேண்டியது, இப்ப வாந்தி எடுக்க வேண்டியது. கருமம் கருமம்.
பொன்வண்டு செத்த சும்மா இரு. ரீட்டா என்னமாச்சு உனக்கு?
தெரியல மாமா, காலைல எந்திரிச்சதுலேருந்து தலையெல்லாம் சுத்துது, ஒரே வாந்தியா வருது, என்னன்னே தெரில.
ஐயோ என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையாமா? என்ன சாப்பிட்ட?
நைட்டு தோசை தான் மாமா சாப்பிட்டேன், வேற ஒன்றும் சாப்பிடல.
ஏதாவது கதையை விடாத, தோசைக்கு தொட்டுக்க ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுருப்ப, அதான் இப்படி ஆயிருக்கு.
அடியே மொட்டச்சி, இப்ப ஆராய்ச்சி பண்ற நேரமா? அதுக்கு உடம்பு சரியில்லைல. இரு சுரேஷு, சுரேஷு. என்னப்பா நான் அவசரமா வேலை கிளம்பிட்டு இருக்கேன், என்ன விஷயம்? ஏ சுரேஷ், உன் பொண்டாட்டி இங்க வாந்தியான வாந்தி எடுத்துட்டு இருக்கா, அதை பார்க்காம எங்க கிளம்புற? ரீட்டா என்னாச்சு? என்ன சாப்பிட்ட?
தெரியல சுரேஷ், நான் தான் சொன்னேன்ல காலையிலேருந்து ஒரே மயக்கமாக வாந்தியாக வருதுன்னு, ஒன்றும் முடியல, இப்போ ரொம்ப வாமிட் வந்துருச்சு.
சரி ஏதாவது மருந்து இருந்தா குடிச்சிட்டு படு, சரியா போயிரும். நான் வேலைக்கு கிளம்பணும். டேய் ஏன்டா உங்க அம்மா மாதிரியே இருக்க? பாவம் அந்த பிள்ளை எம்பிட்டு வாந்தி எடுக்குது. நீ என்ன கண்டுக்காம வேலைக்கு போறேன்னு சொல்ற?
யோ, அதுக்கு என்ன பண்ண சொல்ற? என் மவன் என்ன டாக்டருக்கா படிச்சிருக்கா அவ கையை பிடிச்சி பாக்குறதுக்கு?
அவன் ஒன்றும் கையை பிடிச்சி பார்க்க வேணாம், போய் வைத்தியச்சியை கூட்டிட்டு வர சொல்லு, என்னன்னு பார்த்துருவோம். எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லைன்னா என்ன பண்றது சொல்லு. இங்க பக்கத்துல கூட ஆஸ்பத்திரி கிடையாது, வைத்தியச்சியை கூட்டிட்டு வாடா. எப்பா எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லப்பா, அந்த பாட்டி எங்க இருக்கோ? டேய் அப்படியே வலது கை போய் திரும்பினேன்னா வைத்தச்சி வீடு இருக்கும், கூட்டிட்டு வா. எப்பா நீ போய் கூட்டிட்டு வாப்பா, நான் கிளம்புறேன். டேய் சொன்னா கேளுன்னு போய் கூட்டிட்டு வாடா போடா. சரி சரி இரு, கூட்டிட்டு வாரேன்.
ஏங்க அவ ஏதோ தின்னுட்டு வாந்தி எடுக்கிறா, அதுக்கு எதுக்கு வயிற்றுச்சி ஜீரக தண்ணியை வச்சு குடிடி, சரியா போயிடும்.
அத்தே காலையிலே அதுவும் செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் கேட்க மாட்டுது.
சரி ரீட்டா இங்க வந்து உட்காரு, சாஞ்சு உட்காரு. அவன் வயிற்று சேர்ந்து பார்த்தா தெரிஞ்சிரும், உட்காரு முதல்ல.
கண்டது கடையில திங்க வேண்டியது, அப்புறம் வாந்தி வயித்தால பேதின்ட்டு உட்காந்துக்க வேண்டியது, அப்புறம் வீட்டு வேலை யார் பாப்பா?
ஏண்டி மொட்டச்சி, அவளே உடம்பு சரியில்லாம இருக்கா, இப்ப வீட்டு வேலையை முக்கியம், நீ தான் இருக்கீல.
ஆ, மருமவனா அவ தானே செய்யணும், நான் எதுக்கு செய்யணும்?
விடுற, இன்னைக்கு ஒரு நாள் தானே, முதல்ல அவளுக்கு என்ன உடம்பு காய்ச்சுன்னு பாப்போம்.
ஆமா ஆமா, இந்த ஆள் ஒரேடியா தாங்கு தாங்குன்னு தாங்குவார். ஆளை பாரு, சும்மாவே இருக்க மாட்டா வாயை வச்சுக்கிட்டு.
ஆ ஐயோ.
ரீட்டா ரீட்டா கொஞ்ச நேரம் இருமா, வைத்தச்சி வந்துரும்.
ஏன்டி பொண்ணுண்டு என்னாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லையா? உன் மாமன் கூட்டிட்டு இருந்தான். அட கிளவி, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்தாங்க உட்காந்துருக்கா பாரு என் மருமவ, அவளுக்கு தான் வாந்தி வயித்தால பேதி. அப்படியா?
ஏம்மா வைத்தேச்சி இங்க வந்து பாரு என்னாச்சுன்னு.
ஏண்டிமா அப்படி என்னத்தை சாப்பிட்ட நீ?
பாட்டி நான் ஒன்றும் சாப்பிடல, நைட்டு தோசை மட்டும் தான் சாப்பிட்டேன்.
சரி சரி, உடம்புக்கு என்ன பண்ணுது சொல்லு.
ஒரே தலை சுத்தலாக இருக்குது, வாந்தியான வாந்தி வருது, மயக்கமாக இருக்குது, கேரியாக இருக்குது.
சரி சரி, கையை கொடு.
என்ன கிழவி, நல்லா பார்த்து சொல்லு, என்னத்தை தின்னு தொலைஞ்சான்னு. அடியே பொண்ணுண்டு, இது பார்த்து சொல்றது இல்லடி, எல்லாம் நல்ல விஷயம்தான். உன் மருமக உண்டாயிருக்கா, நீ பாட்டியாக போற. ஏ கிழவி, உனக்கு நல்லா பார்க்க தெரியுமா பார்க்க தெரியாதா? நல்லா பார்த்து சொல்லு, அவ ஏதாவது தின்றுப்பா. அடியே, நான் 10 பிள்ளைக்கு மேல பெத்தவடி. அது மட்டும் இல்ல, நிறைய பிள்ளைகளை கைப்பிடிச்சே பார்த்து சொல்லியிருக்கேன் உண்டாயிருக்காளா இல்லையான்னு. எனக்கு தெரியாதாடி?
பாட்டி, என்ன சொல்றீங்க? நெசந்தானா?
ஆமாண்டி, நீ தாயாக போறடி.
ஏண்டி மொட்டச்சி, அதை கிளவி சொல்லுதுல, அது சொன்னா சரியாதான் இருக்கும்.
ஆமா, இவளை வச்சே மேய்க்க முடியல, இதுல இன்னொன்னு வரப்போதாக்கும். அடியே பொண்ணுண்டு, அவ அவ குழந்தை கிடைக்கலன்னு தவமா தவம் இருந்து இருக்கிறாளுக. உன் வீட்டுக்கு வாரிசு வரப்போது என்னடி சலிச்சுக்கிற? உன் மருமக பெத்து கொடுக்க போறா, உன் பேரனோ பேத்தியோ வந்து மூஞ்சில மூத்திரம் அடிக்க போது, இதுக்கு மேல என்னடி சந்தோஷம் வேணும்? ஆட போ கிழவி, உனக்கு என்ன தெரியும்? ஆமா ஆமா, இந்த காலத்துலலாம் என்னத்த சொல்றது, உங்களுக்கெல்லாம் பட்டாதான் தெரியும். குழந்தை இல்லைன்னு வந்தா நின்னாதான் தெரியும். உனக்கு அந்த கடவுளா பார்த்து வரம் கொடுத்துருக்காரு பாரு, உனக்கு இலக்காரமா தான் இருக்கும். அடே பேராண்டி, இனிமே உன் பொண்டாட்டியை ஜாக்கிரதையா பார்த்துக்கோ, புள்ள தச்சி, சரியா?
சரி பாட்டி, சரி சரி.
அடியே பொண்ணுண்டு, ஊருக்குள்ளெல்லாம் போய் சொல்லு எல்லாத்துக்கிட்டையும், இது நல்ல விஷயம் தெரியுமா? இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்காத, மருமகளை பார்த்துக்க பத்திரமா. நான் வாரேன், கொஞ்ச நாளைக்கு எந்த வேலையும் பார்க்க கூடாத, சரியா? ஆமாவா, அவ சும்மாவே வேலை பார்க்க மாட்டா, இது வேறயா?
சுரேஷ், நீங்க அப்பாவை போறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாமா, இருக்கும் இருக்கும். ஆமா, இவளை வச்சே சோறு போட முடியல, இதுல இன்னொன்னு வேறயா?
ஏன்டி மொட்டச்சி இப்படி பேசுற? எவ்வளவு சந்தோஷமான விஷயம். எத்தனை பேர் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, இது நினைச்சு சந்தோஷப்படுறீ.
சுரேஷ், நமக்கு குழந்தை வேற பிறக்க போகுது, நீங்க வெளிநாடெல்லாம் போகாதீங்க சுரேஷ்.
அடியே நெட்ட கொக்கு, ஓஹோ, இந்த திட்டத்தை வச்சு என் பிள்ளை எங்கேயோ உட்கார வைக்கலான்னு பாக்குறியா? அது மட்டும் நடக்காது. சுரேஷ், நீ ஆக வேண்டிய வேலையை பாரு, போ.
ரீட்டா, நமக்கு குழந்தை வேற பிறக்க போகுது, சம்பாரிச்சாதானே குழந்தையும் பார்க்க முடியும். நான் வெளிநாடு போயிட்டு வரேன் ரீட்டா, அதான் சரியா வரும். சரி நீ ரெஸ்ட் எடு, நான் வெளியே போயிட்டு வரேன்.
சரி சரி, உள்ள போ போ.
பொன்வண்டு, நீ பாட்டி ஆக போறடி.
ஆ, நான் மட்டுமா பாட்டியாக போறேன்? நான் பாட்டினா நீ தாத்தா, போயா.
நான் செஞ்ச குறும்பு உண்டாச்சு கரும்பு. ஆஹா, நல்ல ருசியா தான் இருக்கு கரும்பு. ஹே பேபிமா, பரவாயில்லையே, இந்த அர்னால்டு மேல பாசம் வச்சு சொன்னோன்னே வந்துட்ட.
அர்னால்டு, ஏன் அர்னால்டு என்னை இப்படி டார்ச்சர் பண்ற? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் இப்படி என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் ஜோதி, இப்ப எதுக்கு இப்படி ஃபீல் பண்ற? நான் உன்னை என்ன டார்ச்சர் பண்ணேன்? நான் நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோம், நீ இங்க வந்த, உன்னை பார்க்க முடியாம என்னால இருக்க முடியலன்னு இங்க வந்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
அர்னால்டு, நான் உன்னை காதலிக்கவே இல்லை.
ஏ பேபி, விளையாட்டு கூட இப்படி சொல்லாதடி, என்னடி இப்படி சொல்ற?
அர்னால்டு, நான் நெசந்தான் சொல்றேன், நான் உன்னை காதலிக்கவே இல்லை. சின்ன வயசுல இருந்து என் மனசுல இருக்கிறது பாண்டி மாமா மட்டும்தான், என் பாண்டி மாமா மட்டும்தான்.
ஜோதி, விளையாடாதம்மா, இப்படிலாம் சொல்லாத. அப்ப சென்னையில என் கூட சுத்துனதெல்லாம் பொய்யா?
சும்மா அதே சொல்லாத அர்னால்டு. உன் மேல சின்னதா க்ரஷ் இருந்தது, அவ்வளவுதான். உன் கூட சுத்தணும் பழகணும், இப்போ அவ்வளவுதான், பிரிஞ்சு வந்துட்டோம். எல்லாத்துக்கும் எல்லாருமே கூட வருவாங்களா சொல்லு?
என்ன பேபி இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? நம்ம என்ன சும்மாவா சுத்தணும்? எங்கெங்கெல்லாம் போயிருக்கோம், என்னென்னலாம் பண்ணியிருக்கோம்னு உனக்கு தெரியாதா? எல்லாத்தையும் மறந்துட்டியா? உனக்காக நான் எம்பிட்டு செலவு பண்ணியிருக்கேன்.
அர்னால்டு, சும்மா செலவு பண்ண செலவு பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்காத, சரியா? என் கூட சுத்தவே இல்லை, அதுக்கு தானே செலவு பண்ண. அப்புறம் என்ன, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
பேபிமா, இப்ப கடைசியா நீ என்னதான் சொல்ற?
முதலுமா கடைசியுமா சொல்றது இதுதான். நம்ம பழகணும், சுத்தணும், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு ஒன்றா பிடிக்கல, நீ என் பின்னாடி வராத, உன் ஊருக்கு நீ போயிரு. எனக்கு என் பாண்டி மாமா மட்டும்தான் வேணும்.
ஓஹோ, அப்ப இந்த அர்னால்டு மறந்துட்டேல? இந்த அர்னால்டு இப்ப உனக்கு வேணால?
வேணாம் வேணாம் வேணாம், தயவு செய்து இந்த ஊரை விட்டு போயிரு. நான் மட்டும் ஒரு வார்த்தை எங்க மாமாட்ட சொன்னேன், இந்த ஊரை விட்டு நீ போயிடுவ போனமா. அதனால இதான் மரியாதை, தயவு செய்து இந்த ஊரை விட்டு போயிரு. ஏ அர்னால்டு, என்ன பண்ணிட்டு இருக்க?
பேபிமா, என்னை விட்டு போயிடாதம்மா, எனக்கு நீ தாம்மா உயிர். ஜோதி ஜோதி, இந்த அர்னால்டை மறந்துட்டு போறியே, உனக்கு இது நியாயமா? எனக்கு நீ இல்லாம இருக்க முடியாது, உனக்காக தானே இந்த ஊருக்கு வந்தேன்.
ஏ அறிவு கிட்ட அர்னால்டு, உனக்கு எத்தனை முறை சொல்றது, நீ எனக்கு வேணா வேணாம். நான் உன்கிட்ட ஃப்ரெண்டா மட்டும் தான் பழகுனேன்.
அப்போ ஃப்ரெண்டா தான் என் கூட மாயாஜாலுக்கு வந்தியா? அப்போ ஃப்ரெண்டா தான் என் கூட பீச்சில் சுத்துனியா? அப்படி ஃப்ரெண்டா தான் நீ என் கூட மாலுக்குலாம் சுத்துனியா? சொல்லு, என் கூட வாங்கி சாப்பிட்டது, நான் உனக்கு வாங்கி கொடுத்தது எல்லாமே ஃப்ரெண்டா தானா?
ஆமா ஆமா ஆமா, நீ எனக்கு ஃப்ரெண்டு. இப்ப அதுவும் இல்ல, எழுந்திரி போ. இதுக்கு மேல என் பின்னாடி வந்த அவ்வளவுதான் மரியாதை.
ஜோதி மேடம், ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன சொல்லு?
நீ பாட்டுக்கு என் கூட சுத்துவியா, உனக்கு பிடிச்சதெல்லாம் கேட்பியா, நான் வாங்கி தருவேனா, பழகுவோமா, என் கூட பைக்கில் வருவியா, ஊரெல்லாம் சுற்றிட்டு இப்போ உன் ஊரில் வந்து உட்காந்துட்டு நான் குழந்தையிலேருந்தே என் பாண்டி மாமா தான் காதலிச்சேன், எனக்கு நீ வேணான்னு சொன்னால் நான் விட்டுட்டு போயிடுவேனா? நான் என்ன இழிச்ச வாயாடி?
அர்னால்டு, இப்ப என்னதான் பண்ண சொல்ற?
இனிமே என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், சரியா? நான் ஒன்றும் இழிச்ச வாய் கிடையாது, எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். இப்போ மட்டும் நீ முடியாதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோவேன், நீ என் கூட எடுத்துக்கிட்ட செல்ஃபி எல்லாமே என்கிட்ட ஆதாரமாக இருக்குது. அப்படியே உங்கள் வீட்டில் கொண்டு வந்து போட்டு கால் மேலே கால் போட்டு உன்னை பொண்ணு கேட்பேன்.
ஐயோ அர்னால்டு, என்ன சொல்ற? அப்படிலாம் பண்ணிடாத அர்னால்டு, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன வேணா பண்ணிக்கோன்னு சொன்னேன், இப்போ நான் அர்னால்டு ப்ளீஸ் அர்னால்டு ப்ளீஸ் அர்னால்டுங்கிற. இங்கே பாரு, நான் ஒன்றும் இழிச்ச வாய் கிடையாது, எனக்கு நீ வேணும்.
அர்னால்டு, எனக்கு தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, திரும்ப திரும்ப இதுக்கு கம்பல் பண்ற? பிடிக்காதவங்களோட எப்படி வாழ்றது?
ஓஹோ, மேடம் என் கூட சுத்தும் போதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு, இப்போ இந்த அர்னால்டு பிடிக்காம போயிட்டேன்ல. நீ சொல்றது வாஸ்தவம் தான், பிடிக்காதவங்களோடலாம் வாழ முடியாது. அது ஒன்ன மாதிரி ஆளுங்களாம் சரியான பச்சை வந்தி, வாழவே முடியாது. சரி, என் கூட நீ வாழ வேணாம், ஆனா உனக்கு நான் செலவு பண்ண பணத்தை எனக்கு எடுத்து வை.
பணமா? என்ன சொல்ற? எம்பிட்டு?
நீ வேணா பிடிக்காம பழகிருக்கலாம், நான் உன்னை பிடிச்சிதான் பழகுனேன், கணக்கு வழக்கெல்லாம் வச்சுக்கல. என்ன மொத்தம் ஒரு 10 லட்ச ரூபா வட்டி முதலுமா கொடுத்துரு. ஒன்று நீ வேணும், இல்லை 10 லட்சம் பணம் வேணும்.
என்னது 10 லட்சமா? அம்புட்டு பணத்துக்கு நான் எங்க போவேன் அர்னால்டு? ப்ளீஸ் அர்னால்டு, இப்படிலாம் பண்ணாத.
ஏன் இந்த ஊர்ல இருக்கிற முக்காவாசி சொத்து உங்க மாமா பேர்ல தான் இருக்காமே, நீ பெரிய ஆளா தான் இருக்க, 10 லட்சம் ரெடி பண்ண முடியாதா என்ன? எனக்கு தெரியாது ஜோதி, ஒன்று நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு பொண்டாட்டியா வரணும், இல்லை 10 லட்சம் பணத்தை கொடு, நான் ஏதாவது நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கையை செட்டில் பண்ணிக்கிறேன். என்ன டூ ஆர் டை சொல்லு.
அர்னால்டு, அது வந்து
இங்கே பாரு ஜோதி, எது வந்து அது வந்தெல்லாம் கிடையாது. நாளைக்கு இதே இடத்துக்கு காலைல 10 மணிக்கு வர, பணத்தை தரியா இல்லை ஒன்று எனக்கு மனைவியா தரியான்னு யோசிச்சு முடிவெடு. அது வரைக்கும் இந்த அர்னால்டு இந்த ஊருக்குள்ளே தான் இருப்பேன், போய் முடிவெடுத்துட்டு சொல்லு.
ஐயோ, இப்போ என்ன பண்றது? இவன் என்ன இப்படி சொல்றான்? என்ன பண்றது பணத்துக்கு?
பேபிமா, என்னை ஏமாத்துன்னு மட்டும் நினைக்காத. அது நடக்கவே நடக்காது. இதே இடத்துல காத்துட்டு இருப்பேன். ஒரு எதுக்கு எனக்கு சந்தோஷம்தான். ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோடு ஃபுல்லாக பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாமல்? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ரீல்ஸ் ரீட்டா எதற்கு வாந்தி எடுத்தாள்? மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்க. ரீல்ஸ் ரீட்டா எதற்காக வாந்தி எடுத்தாள்? கமெண்ட் செக்ஷனில் சீக்கிரம் உங்கள் பதில் அனுப்புங்க. ஃபஸ்ட்டு 10 பேர் பேர் நாளைக்கு நம்ம வின்னராக அனௌன்ஸ் பண்ணப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்லேயே சொல்லலாம். லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all friends.